பிரான்சில் உள்ள முன்னணி சூப்பர் மார்க்கெட்டுகளில் விற்பனை செய்யப்படும் குறிப்பிட்ட சில வகை அரிசிகளில் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் பூச்சிக்கொல்லி மருந்துகள் அதிகளவில் கலந்திருப்பது நுகர்வோர் அமைப்பின் புதிய ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த ஆய்வின்படி குறிப்பாக நீளமான அரிசி மற்றும் பாஸ்மதி அல்லாத சில சாதாரண அரிசி வகைகளில் இந்த நச்சுத்தன்மை அதிகமாக இருப்பது தெரிய வந்துள்ளது. சுமார் 40க்கும் மேற்பட்ட வெவ்வேறு தயாரிப்புகளை சேர்ந்த அரிசி மாதிரிகளை சோதனை செய்ததில் இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. பயிர்களை பூச்சிகளிடமிருந்து பாதுகாக்க பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் அறுவடைக்கு பின்னரும் அரிசியில் தங்கிவிடுகின்றன. இந்த நச்சுக்கள் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக இருப்பதால் இவற்றை தொடர்ந்து உட்கொள்வது புற்றுநோய் மற்றும் நரம்பு மண்டல பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். குறிப்பாக மலிவு விலையில் விற்கப்படும் சில தயாரிப்புகள் மற்றும் தள்ளுபடி கடைகளில் கிடைக்கும் அரிசி வகைகளே இந்த ஆய்வில் மிக மோசமான தரவரிசையை பெற்றுள்ளன. இதேவேளை இயற்கையான முறையில் விளைவிக்கப்பட்ட அரிசிகளில் பூச்சிக்கொல்லி மருந்துகளின் தாக்கம் மிக குறைவாகவே இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அரிசி வாங்கும் போது அதன் தரம் மற்றும் விளைவிக்கப்பட்ட விதம் குறித்து விழிப்புடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றன. குறிப்பாக குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்கும் போது கூடுதல் கவனம் தேவை என அறிவுறுத்தப்படுகிறது. அரிசியை சமைப்பதற்கு முன்பு பல முறை தண்ணீரில் நன்கு கழுவுவது மற்றும் அதிக நீரில் வேக வைத்து வடிப்பது போன்றவற்றின் மூலம் இந்த ரசாயனங்களின் தாக்கத்தை சிறிதளவு குறைக்க முடியும் என்று குறிப்பிடப்படுகிறது.